பால் பாயசம் வைக்க சொன்னேனே, என்னாச்சு?
ரொம்ப நேரமா முயற்சி பண்ணி முடியாம தான் இப்படி வந்து உட்கார்ந்துட்டேங்க.
என்னடி முடியல? நான் சொன்ன மாதிரி தானே செஞ்சேன்.
நீங்க சொன்னபடிதான் செஞ்சேங்க. ஜவ்வரிசி போட்டாச்சு, சர்க்கரை போட்டாச்சு, சேமியா போட்டாச்சு, பாலை ஊத்தி நல்லா ஒரு கலக்கியாச்சு, ஏல கல கலன்னு தட்டி போட்டாச்சு. ஆனா பால் பாலா இருக்குதுங்க, பாயசமா ஆவலைங்க.
அடுப்பு பத்த வச்சியா?
அத நீங்க சொல்லவே இல்லையே.
என் தலை போய் அடுப்பு பத்த வை.
வந்துட்டேங்க.
ஆமா, எங்க ரொம்ப நாளா உன் வீட்டுக்காரர் ஊர்லயே காணோம்.
இப்படித்தான் ஒருத்தன் கேட்டான், அவனை வேட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு நேத்தான் வந்தாரு.
ஆமா தங்கச்சி, மச்சான் நான் ரொம்ப கேட்டதா சொல்லு, நீ இடத்த.
நீ வீட்ல இருக்கன்னு தெரியும்.
வீட்ல இருக்கேன்னு தெரிஞ்சு என்ன இதுக்கு வாயில் நல்லா வந்துரும்டா. எதுக்குடா கால் பண்ண?
I need you.
அட எடுவட்ட வயல, என் புருஷன் இருக்கான்டா, நீடி ஓம்ல விளக்கமாறு பிஞ்சு ஓம் பாத்துக்க.
சரி, ஒரு I love you சொல்லேன்.
அட பேதியில ஓக, என் புருஷன் வந்துருவான். ஐயோ வந்துட்டான்டா.
எங்க மாமனார் என்ன போட்டு அடிப்பாரு, கேவலமா பேசுவாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாகரிகமே தெரியாது. நான் சொல்லி கொடுத்தேன், படிச்சிருக்கிறதுனால நான் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்.
என்னம்மா படிச்சிருக்க நீ?
நான் 5வது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் மேடம்.
ஏமா, இந்த ஊர்லயே அதிகமா படிச்ச பொண்ணு நீதானா?
ஆமா, வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா.
Is it?
S.
அப்படி என்னமா படிச்சிருக்க?
4ஆம் கிளாஸ்.
வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா வாழ்வோ சாவோ உன் கூட தான் நரேஷ். எனக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா என்ன அப்படின்னா உன்னை சாவடிச்சிருவாங்களா? என்னதான் பிரச்சனை? ஓப்பனா சிரிச்சா எனக்கும் எப்படி சிரிப்பேன்டா நானு. என்ன கம்பளெல்லாம் ஊத்துட்டுக்கிற, முடியெல்லாம் இவ்வளவு ஷார்ட்டா கட் பண்ணிட்டுக்கிற.
பரவாயில்ல சொல்லு, எதையும் தாங்கும் எதையும் தான் அது.
I love you D.
காது சிவு நடிச்சு ஸ்ட்ரைட்டா நெஞ்சு கூட போச்சு. Love you.
Hello sir, இது கஸ்டமர் கேரா?
ஹலோ மேடம், சொல்லுங்க மேடம், இது கஸ்டமர் கேர். உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்?
சார், என் பையன் சிம் கார்டை முழுங்கிட்டான் சார்.
ஐயோ, சிம் கார்டை முழுங்கிட்டாங்களா? மேடம், ஹாஸ்பிடல் கூட்டு போங்க.
சார், அதுல 100 ரூபா பேலன்ஸ் இருக்கு சார். அவன் பேச பேச பேலன்ஸ் குறைஞ்சிருமா சார்?